எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ மருதாணி இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக mehndi லிக்விட் எப்படி செய்யலாங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் அதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்திருக்கேன். அதில் இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த ஸ்பூனால் எடுத்தாலும் அதே ஸ்பூனாலே எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்பூனால் நாலு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். இப்படி ரெண்டும் கலந்து செய்யும் போது உங்களுக்கு அந்த லிக்யூடு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதை ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பிறகு இதை யூஸ் பண்ண முடியாது. நான் பழைய பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி சோம்பையும் சீனியையும் சேர்த்து விட்டுக்கோங்க. நடுவில் கொஞ்சம் இடத்த விட்டுட்டு ஓரத்தில் மட்டும் இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தை நடுவில் வச்சுக்கோங்க. இப்போ அது மேலே ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணியை சேர்த்து அந்த கீழே உள்ள பாத்திரம் நல்லா மூடுற அளவுக்கு இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வை சிம்மில் வச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு வச்சிங்கன்னா நல்லா புகை வரும். வந்ததும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த புகையில் உங்களுக்கு எடுக்க முடியாது, அதனால் அப்படியே இருக்கட்டும். இப்போ திறந்து பாருங்கள், அதில் லிக்யூடு வந்திருக்கும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதுனால அந்த பவுலை எடுக்க முடியாது, அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும். இருந்தாலும் நீங்கள் சூடாக இருக்கும் போது எடுக்க வேண்டாம். நீங்கள் அதை எடுக்கணுன்னா லைட்டாக ஸ்டவ் ஆன் பண்ணினாலே அது கொஞ்சம் மெல்ட் ஆகிடும். அதுக்கு பிறகு நீங்கள் அந்த பாத்திரத்தை எடுத்துடலாம். இப்போ அதே மாதிரி எடுத்து நான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். அந்த சுகர் சேர்த்ததுனால அதில் நல்லா லிக்விடாக ஒட்டிக்கிட்டு இருக்கும், அது தர வீணாகிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ லிக்விடு பாருங்கள், இவ்வளவு கிடச்சிருக்கு. நீங்கள் அடுப்பில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா புகை வரவும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அதில் லிக்யூடை சேர்த்துக்கோங்க. நீங்கள் இன்னும் அதிகம் வேணும்னா நான் சேர்த்துருக்க பொருளையே அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க.
நான் ஒரு கைக்கு மட்டும்தான் செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சமாக தான் லிக்விட் எடுத்திருக்கேன். இப்போ அதில் அந்த ஸ்பூனாலேயே அரை டீஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு அப்படியே மருதாணி மாதிரியே இருக்குங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கலரும் சூப்பராக வரும். இதை நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பேஸ்ட்டாக கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு மாவு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதே மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம எப்போதும் போல் மருதாணி விடுற மாதிரியே எடுத்து இந்த மாதிரி கையில் சேர்த்துக்கங்க. நான் எப்போதுமே புள்ளி தான் வைப்பேன், மருதாணியாக இருந்தாலும் சரி. இதுலேயும் அதே மாதிரி தான் வச்சுக்கிறேன். நடுவில் கொஞ்சம் பெருசாகவும் ஓரத்தில் சின்னதாகவும் வச்சுக்குவேன். உங்களுக்கு திடீர்னு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறதா இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் வச்சுக்கிட்டால் போதும். நீங்கள் நல்லா செவக்கணும்னு நினச்சிங்கன்னா நைட்டு ஃபுல்லாக வச்சுருந்து காலையில் எடுங்க, உங்களுக்கு நல்லா செவந்து வந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துட்டேன். அதே மாதிரி விரல்லையும் இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாக சேர்த்து விட்டாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போவே நான் நைட்டு ஃபுல்லாக வச்சுருந்து உங்களுக்கு காலையில் எப்படி இருந்துச்சுங்கிறத காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக வச்சுருக்கேன். அந்த மேலே உள்ள அந்த லிக்யூடெல்லாம் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்ததுனால கொஞ்சம் கனமாக இருக்கும். அதை லைட்டாக எடுத்து விட்டுக்கிறேன். எடுத்து விட்டுட்டு உங்ககிட்ட கழுவி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக செட் ஆகி நல்ல கலராக இருக்குங்க. அப்படியே மருதாணி போலவே இருக்கும். பாருங்கள், சூப்பராக செவந்து வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. மருதாணி இல்லாதவங்க இந்த தீபாவளிக்கு இப்படி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.